தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி 6, 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பஞ்சமி திதி இரவு 9:51 வரை. அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் காலை 6:41 வரை. அதன் பின்னர் கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 5:33 வரை. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் ஹர்ஷனம் 21 நாளிகை 59 வினாளிகை. கரணம் கௌளவம் 11 நாளிகை 51 வினாளிகை. தைதுளை 39 நாளிகை 25 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை. தியாஜியம் 30 நாளிகை 5 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி திதி. யோகினி பூமி கிழக்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. கன்னி ராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு 4 நாளிகை 12 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:05, சூரிய அஸ்தமனம் மாலை 6:05. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம் நடைமுறையில் உள்ளதால் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் காரிய சித்தி, பணவரவு, சத்ரு ஜெயம். ரிஷபம் புகழ் கூடும், புத்திர அனுகூலம் உண்டு, மேன்மை அடைவீர்கள். மிதுனம் தாயார் அனுகூலம், வாகன யோகம், உடல்நலக் குறைவு. கடகம் சத்ரு ஜெயம், லாபம், காரிய வெற்றி. சிம்மம் பணப்புழக்கம், உற்சாகம், சுறுசுறுப்பு. கன்னி இன்றைய தினம் பகல் 12:28 வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். பிற்பகல் பொழுதில் சுப பலன்கள் நடக்கும். துலாம் இன்றைய தினம் பகல் 12:28 முதல் சந்திராஷ்டமம் துவங்குவதால் இன்று காலை முதலே வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம் காரிய வெற்றி, லாபம், சுகம். தனுசு காரிய ஜெயம், வழக்குகள் போன்றவைகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் உண்டு. மகரம் சில மாற்றங்கள் உண்டு, சிந்தனையிலும் மாற்றங்கள் உண்டு, பெற்றோர்கள் அனுகூலம் உண்டு.
கும்பம், தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். பிரத்தியார் தொடர்புகளில் கவனம் தேவை. உடல் நலக்குறைவு ஏற்படும். புத்திரர்கள் மீது பாசம் ஏற்படும். மீனம், அலைச்சல்கள், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், வாழ்க்கை துணைவர் உடல்நலக் குறைவு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.